அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, முருங்கை பயிர்கள், அது செடி முருங்கையாக இருக்கட்டும் மரம் முருங்கையாக இருக்கட்டும், இந்த காலத்தில் கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன? பூச்சிகள் பொதுவாக மரத்தோட உடம்பை தாக்கி அதுலேருந்து அதோட சாறு வெளியே வர்றதுனால கோந்து மாதிரி வெளியே வந்து நிற்க வாய்ப்பு இருக்குது. ஒன்று. ரெண்டாவது, பூவில் அல்லது காய்களில் அதிகமாக புழுக்கள் உருவாக்கக்கூடிய பூச்சிகள் தாக்கி இலையெல்லாம் சுருண்டு அதுக்குள்ளே புழு உற்பத்தியாகி அது நம்ம பூவையும் செடியும் பாதிக்கிற அந்த ஒரு அமைப்பு இருக்க வாய்ப்பு இருக்குது. சீடை பிடிச்சிச்சின்னு சொல்லுவோம்ல, அந்த ரெண்டாவது. மூன்றாவது, பொதுவாகவே இலைகள் மஞ்சளாகி தடவி பார்த்திங்கன்னா சொறி சொறியாக இருந்து கீழே விழுகக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த மூன்றும் நமக்கு முருங்கையில் இருக்க பெரிய வாய்ப்பு இருக்குங்க. இதற்குள்ள காரணம் என்ன? இதோட அடிப்படை என்ன? பூச்சிகள் வந்து நம்ம மரத்தை தாக்குறது அப்படிங்கிறது ஏன் தாக்கும் அப்படின்னா, தண்ணீருக்காக வந்து தாக்குது. எல்லா மரத்தையும் தாக்குதா? ஏன் இந்த மரத்தை மட்டும் தாக்குது? அளவுக்கு மீறி நம்ம தண்ணீர் கொடுத்து மரத்தை நீர் கோர்த்து இருக்கிற மாதிரி ஒரு அமைப்பில் நம்ம வச்சுக்கிட்டோம்னா, அந்த நீர் கோர்த்த அமைப்பு இருந்ததுன்னா அப்போ ஒரு பூச்சி வந்து அதை கடித்த உடனே அதுலேருந்து நீர் வெளியே வர்றது, அதான் கோந்து. கோந்துங்கிறது என்ன அப்படின்னா, அந்த மரத்தோட மொத்த சத்து அது வெளியே வர்றப்ப அந்த மரம் வந்து வீக் ஆகிடும். அது வீக் ஆகிறப்ப நுனி கொழுந்து இலையெல்லாம் வீக் ஆகிடும். வீக் ஆகிறப்ப காற்றில் மூலமாக வரக்கூடிய எல்லா விதமான பூச்சிகளும் வந்து முட்டை போட வாய்ப்பு இருக்குது. அதுதான் பொறிஞ்சு நமக்கு புழு வர்றது. இதோட அப்போ அடிப்படை என்ன? தப்பான தண்ணீர். ஏன் தப்பான தண்ணி கொடுப்போம்? வெயில் அதிகமாக இருக்குது, ஒருவேளை என் பயிர் இப்படி ஆயிடுமோ அப்படின்னு ஒரு பதட்டத்தில் நம்ம தண்ணி கொடுப்போம். அன்றைக்கி சாத்தான்குளம் பகுதியிலேருந்து 2-3 பேர் ஃபோன் பண்ணியிருந்தாங்க ஒரு 3 நாட்களுக்கு முன்னாடி. இவ்வளோ பூச்சி தாக்கமாக இருக்குது, பூவெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கு, காய்களில் சிவப்பு கோடு வருது, காயில் ஓட்டை விழுந்து புழு வருது. தயவுசெய்து சொல்கிறேங்க, நம்பிக்கையாக கொஞ்சம் இருங்க, தண்ணீரை தள்ளுங்க. வாரம் ஒரு முறை, மணல் காடாக இருந்தாலும் வாரம் ஒரு முறை, 8 நாள் 10 நாளைக்கு ஒரு முறை தண்ணி கொடுங்க. அந்த பயிர் ஒன்றும் ஆகாது. அந்த பயிரை பொறுத்தளவில் எவ்வளோ விதமான வறட்சியிலையும் தாங்கி வளரக்கூடிய மரம் முருங்கை.
தண்ணி கொடுத்தோம்னா இல்லாமல் போயிடும். மேலே தெளிக்க முடிஞ்ச அளவுக்கு வேப்பெண்ணெய் கரைசல், உங்கள் பக்கத்தில் வேப்பெண்ணெய் கிடைக்குதுன்னா 100 லிட்டர் தண்ணியில் 1 லிட்ரு, அதாவது 1.5 லிட்டரு வேப்பெண்ணெய் கறக்கணும். அதை எப்படி செய்யணும்? பொதுவாக ஒரு ஏக்கருக்கு தெளிக்கிறதுக்கு 10லேருந்து 15 டேங்க் பயன்படும். 10 டேங்க் பயன்படும். அப்போ 100 லிட்டர் தண்ணி 10 லிட்டருனா ஒரு 100 லிட்டர்லேருந்து ஒரு 10 லிட்டர் எடுத்துகிட்டு 1.5 லிட்டரு வேப்பெண்ணெய் உள்ளே ஊற்றி, இந்த ஷாம்பு பாக்கெட் இருக்கு இல்லைங்களா, 2 பாக்கெட்டை வெட்டி உள்ளே போட்டு குச்சியில் சுற்றுங்க. ஒரு 5 நிமிஷம் சுற்றிங்கன்னா கரைஞ்சிரும். வடிகட்டி அந்த 10 லிட்டர் தண்ணியை தூக்கி 90ஓட ஊற்றிட்டு 10 டேங்க் அடிங்க. அல்லது வேப்பங்கொட்டை 100 லிட்டருக்கு 7 கிலோ அளவுக்குள்ள வேப்பங்கொட்டையை இடித்து உள்ளே போடுங்க, ஊற வைங்க. ஊற வச்ச தண்ணியை ஒரு நாள் கழித்து தெளிங்க. அல்லது மூணாவது 200 லிட்டர் தண்ணியில் 2 லிட்டர் ஆமணக்கு கரைசல், 5 லிட்டர் மீன் அமிலம், 15 லிட்டர் கோமியம் கலந்து மீதம் தண்ணீர் ஊற்றி 7 நாள் வைங்க. அதுலேருந்து 1 லிட்டர் எடுத்து 10 லிட்டர் கலந்து செடியில் அடிங்க. இதெல்லாம் முக்கியங்க. இல்லை எனக்கு இது எதுவுமே செய்ய முடியாது அப்படின்னு சொன்னால் உயிரியல் கரைசலில் 100 லிட்டர் தண்ணியில் அல்லது 150 லிட்டர் தண்ணியில் 1 லிட்டர் பேசிலஸ் துரிஞ்சியன்சிஸ் அது 1 லிட்டர் கலக்கணும். அது கூட 1 கிலோ 1 லிட்டர் மீனமிலம் கலந்து பயிர்களில் தெளிக்கலாம் 3 மணி நேரம் கழித்து. இது செஞ்சாலே பொதுவாக இந்த மாதிரி பிரச்சனைகளை சரி பண்ணலாம். உடம்புல கோந்து வர்றது அதிகமாக இருக்குன்னா மெட்டாரைசியம்ங்கிற திரவத்தையும் சேர்த்துக்கலாம். உடம்புலையும் அடித்து இலைகள்லையும் அடிக்கணும், சரியாயிரும். என்ன அடித்தாலும் தண்ணீரை தள்ளினா தான் பிரச்சனை சரியாகும். சரிங்களா? மீண்டும் சந்திப்போம்.